ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நாம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதலப்பட்டியில் இருக்கோம். முதலப்பட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோடு தான் நாமக்கல்ல புதுசாக போட்டிருக்கிற பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற ரூட்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அங்கே போய் பார்க்க போகிறோம். நம்ம முதலப்பட்டி பாலத்துக்கிட்ட தான் இருக்கோம். இந்த ரூட் தான் நம்ம நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டு ரெடியாக இருக்கிற இடத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறோம். வாங்க சீக்கிரமாக போவோம். உட்ரா சண்முகம் போட்டு வண்டியை சைன்னு பார்க்கலாம் எங்கே தான் இருக்குன்ட்டு. பஸ் ஸ்டாண்டு பயங்கரமாக இருக்கு ரோடு, சூப்பராக இருக்கு ரோடு. போலாம் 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 போலாம், போயிட்டே இரு போயிட்டே இரு போயிட்டே இரு. வாரு பஸ் ஸ்டாண்ட் இங்க இருக்கு. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம் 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 வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமா வந்துட்டோம். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. நம்ம Namakkal bus stand, new bus stand. அப்படியே ரவுண்டான சுத்தி போ, ஸ்லோ போ. நம்ம நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமா வந்துட்டோம். சூப்பர் அழகான ஒரு ரவுண்டு. நீ அல்லாக்க போட்டு மல்லாக்க கமுத்திர நம்ம கூடிக்கிட்ட. போலாம் போ போலாம் போ. வந்துட்டோம். பக்கத்துல தான் இருக்கு முதலப்பட்டி பாலத்துல இருந்து உள்ள. இப்பதான் முதல் முறையா வர்றேன். சூப்பரா இருக்கு. உள்ள போலாம் போ போலாம் போ. உள்ள எல்லாம் போறாங்க, போலாம் போ. இதுல போங்க. நாம வந்துட்டோம் Namakkal bus stand, new bus stand வந்துட்டோம். இன்னும் ஓப்பன் ஆகல, அதுக்குள்ளதான் வந்துட்டு இருக்கோம். வா அப்படியே போ, பஸ் பஸ் ஸ்டாண்ட் சுத்தி பார்த்துடலாம். வந்துட்டோம் நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட். எப்படி இருக்கு பாத்தீங்களா? எல்லாம் பெயிண்டிங்லாம் வேலையாயிட்டு இருக்கு. நல்லா ஃப்ரீயா இருக்கு. எல்லாம் வண்டி ஓட்டி கத்துக்கிறதுக்கு வந்திருக்காங்க. போலாம்போ போலாம் போ. அதில் திருப்புறதுக்கு இடம் இருக்கா நம்ம தெரியலையே. நிறுத்து, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் போக போகிறோம். புது பஸ் ஸ்டாண்டு. நிறைய பேர் கார் ஓட்டி பழகுறாங்க. நம்ம புது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் போக போகிறோம். வந்துட்டோம் நம்ம நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்ட். புது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் வந்திருக்கோம். இப்போது வந்திருக்கோம் புதுசாக, முதல் முறையாக. இன்னும் ரெடி ஆகலை, எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? நம்ம நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்டு. இன்னும் எவ்வளோ காலி இடங்கள் இருக்குது. நிறைய கடைகள்லாம் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்க, அழகாக இருக்குது.
கூடிய விரைவில் ஓப்பன் ஆகிடும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? Namakkal new bus stand. Hi friends, நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட் என்ன ரெடி ஆகிட்டு இருக்கிற பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கோம். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா நம்ம நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்டு இந்த இடத்துல தான் இருக்கும். உள்ளே தான் வந்திருக்கோம். சும்மா வந்து பார்க்கலாமேன்ட்டு வந்தேன். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா நம்ம Namakkal new bus stand ready ஆகிட்டே இருக்குது. மக்கள் உட்கார்றதுக்கு உண்டான இடங்கள், தங்க வெயிட் பண்ணுறதுக்கு உண்டான இடம், அது ஒரு இடம், இது ஒரு இடம். இந்த இடத்துலையும் பஸ் நிற்குது, இதுக்கு அந்த பக்கமும் பஸ் நிற்க போகுது. சூப்பராக இருக்குது. இன்னும் ஓப்பன் ஆகலை, ரெடி ஆகிட்டே இருக்குது. நல்லா விசாலமாக இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. நாமக்கல் அங்கே உள்ள பழைய பஸ் ஸ்டாண்டு அதோட இது பெருசாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது இடம், அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நானும் சரி வந்து பார்க்கலாம் வந்து பார்க்கலான்ட்டு அப்படி இன்றைக்கி அப்படியே வந்தாச்சு. சூப்பராக இருக்குது. இது உங்கள் பார்வைக்காக இந்த பதிவு. இன்னும் பாருங்கள், அடுத்த செட் இருக்கு, இன்னும் காட்டுறாங்க. வந்துட்டோம் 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 வந்தாச்சு. ஃபுல்லாக காமிச்சாச்சு உங்களுக்கு வியூ, ஃபுல்லாக வீடியோவோ ஃபுல் வீடியோ உங்களுக்கு நினச்சி போடுறேன். பாய். நாம் பஸ் ஸ்டாண்ட் பார்த்து முடிச்சிட்டோம். இதுவும் ஒரு செட்டு போட்டிருக்காங்க பயங்கரமாக. மக்கள் மழையில் வந்தால் நனையாமல் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. பயங்கரமாக இருக்குது, அழகாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. புது பஸ் ஸ்டாண்டு அந்த அளவுக்கு நான் இன்றைக்கி தான் முதல் முறையாக வந்தேன். சூப்பராக அழகாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. எதிர்பார்த்ததோட அவ்வளோ சூப்பராக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. பாய். இது முகப்பு நல்ல பெரிய இடம், விஷாலமாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு. சூப்பராக இருக்குது. இவ்வளோ அழகாக ரோடு கீடு எல்லாமே பயங்கர சூப்பராக இருக்குது. நன்றி, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.